ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் 1 தீமோத்தேயு 3:11, எல்லாவற்றிலேயும் உண்மை உள்ளவர்களுமாய் இருக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? சாம், ஷாலினி இரண்டு பேரும் நல்ல ஒரு கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்குள்ள எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாத போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் சாமுக்கு ஒரு பண ஆசை வர ஆரம்பிச்சிச்சு. நாம் எப்படியாவது நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் வர்ற இந்த மாதிரி ரம்மி, வேறு என்ன என்ன காரியங்கள்லாம் இருக்கோ, லாட்ரி போடுறது, அப்படி தன்னுடைய பணங்களை அதில் போட்டு போட்டு நிறைய ரூபா கிடைக்கும் நிறைய ரூபா கிடைக்கும்னு ஆசைப்பட்டு அதெல்லாம் செஞ்ச போதிலும் அவருக்கு இருந்த காசு அங்கே இழுத்துட்டு போகுதே தவிர இவர்கிட்ட எதுவுமே வந்து சேரலை. ஆனால் இதை பற்றி ஷாலினிக்கு ஒன்றுமே தெரியாது. இப்படி நாட்கள் உருண்டோடி போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் ஷாலினி யோசிச்சு பார்த்தாங்க, என்ன நம்ம வீட்டில் இப்போ ரொம்ப பற்றாக்குறை வருதே, முன்னாடிலாம் நல்லா சம்பாதிச்சிங்க, நல்லா செலவு பண்ணோம், ஆனாலும் மீதி இருந்தது, ஆனால் இப்போ ஏன் மீதமே இல்லாமல் இருக்குது, என்ன ஆச்சுது அப்படின்னு சொன்னதும் சாம்க்கு இதை பற்றி சொன்னா கண்டிப்பாக ஷாலினி என் மேலே கோவப்படுவான்னு தெரிஞ்சதுனால அதை மறைச்சார். இல்லை என்னென்னு தெரியல பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இப்படி பல நாட்கள் உருண்டோடி போயிட்டே இருந்தது. ஒரு நாள் சாம் பெரிய ஒரு அமௌண்ட்டு போட்டுட்டனால அவனுக்கு ரொம்ப பெரிய துன்பம் உருவாக ஆரம்பிச்சிச்சு. இப்போ தன்னுடைய மனைவியை ஏமாற்ற முடியாத நேரத்தில் என்ன செய்யறது, இதுக்கு மேலே நான் கடன் வாங்கணுமா அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக கடன் வாங்கி தன்னுடைய பணத்தை சேகரிக்கலான்னு யோசிக்கும் போது அந்த கடன் அவனுக்கு பெரிய தலைவலியை உண்டாக்கிச்சு. அப்போது வீட்டில் ஒவ்வொரு கடன்காரங்களும் வந்து ஷாலினி கிட்ட கேட்டாங்க. அப்போ ஷாலினி சொன்னாங்க, என்னுடைய கணவர்லாம் இந்த மாதிரிலாம் யாருக்கிட்டையும் வாங்கினது கிடையாது, கர்த்தர் எங்களை நல்லா ஆசீர்வதிச்சிருக்காரு, நாங்கள் ஏன் கடன் வாங்கணும்னு சொன்னதும் அந்த கடன்காரங்களாம் சிரிச்சாங்களாம். என்னம்மா நீ உன்னுடைய கணவர் என்ன செய்கிறாருன்னு தெரியாமலேயே எங்கள்கிட்ட இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்க, உனக்கு ஆசீர்வாதம் இருக்குமா இருக்கும், ஆனால் உன்னுடைய கணவருக்கு இல்லை போல, அதான் எங்ககிட்டலாம் கடன் வாங்கி உன்னையும் ஏமாத்திட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். அதுக்கப்புறமா ஷாலினி சாம் கிட்ட வந்ததும் கேட்டான், நீங்கள் யாருக்கும் கடன் வாங்குனீங்களா? நிறைய பேர் கதவை தட்டி கடன்காரங்கள்லாம் என்னை தொந்தரவு செய்கிறாங்க, ஏன் எனக்கு ஒன்றுமே தெரியல, நீங்கள் ஏன் எல்லாத்தையும் மறைக்கிறீங்கன்னு சொன்னதும் சாம் சொன்னாங்க, ஆமாம் நான் உன்னைய ஏமாற்ற தான் செஞ்சேன், அது மட்டும் இல்லை, நான் இப்போ நிறைய கடனுக்குள்ளே உள்ள மூழ்கி போயிட்டேன், இப்போ என்னால் எப்படி வெளியே வரேன்னு தெரிலன்னு சொன்னதும் ஷாலினி ரொம்ப அதிர்ச்சியானா. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ரொம்பவே கேள்வி கேட்கும்போது சாம் சொன்னார், இந்த மாதிரி எனக்கு ஒரு பெரிய அடிமைத்தனமான ஒரு ஆவி இருந்த மாதிரி இருக்குது. நான் இந்த ஃபோனில் எல்லாவற்றிலும் நான் அடிமையாயிட்டேன். என் வாழ்க்கை என்ன என்ன செய்ய போகுதுன்னு தெரிலன்னு சொன்னதும் ஷாலினி ரொம்பவே கோவப்பட்டா. இப்படி ஒரு வாழ்க்கையா, இந்த மாதிரி நீங்கள் கடனில் இப்படி மூழ்குவீங்களா, இவ்வளோ பெரிய ஆசையா என்ன அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கோபதாபமாக பேசி வீட்டை விட்டு வெளியில் போக போகிறேன்னு ஷாலினி நின்னான். அப்போ சாம் சொன்னாங்க, சரி நான் இனிமேல் இந்த மாதிரி விஷயத்தில் தலையிட மாட்டேன்னு சொல்லி சொன்ன போதிலும் திரும்ப திரும்ப அந்த பாவம் அவரை இழுக்க ஆரம்பிச்சிச்சு. அவரால் தன்னுடைய மனைவிக்கு உண்மையாக இருக்க முடியலன்னு தெரிஞ்சிச்சு. எப்படி இந்த வாழ்க்கையை நம்ம வாழ முடியும்னு சொல்லி கொஞ்ச நாட்களுக்குள்ளதாக அவருக்கு மனநிலைமையே சரியில்லாதபடிக்கு அப்படியே மாறி போச்சு. அப்போந்தான் ஷாலினி ரொம்ப அழுதாங்க, இது என்ன இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு. அப்போந்தான் ஒரு அம்மா ஷாலினி கிட்ட வந்து சொன்னாங்க, எப்பொழுதுமே நம்மளுடைய துணையை ஏமாற்றும் போது அது நம்மளுடைய வாழ்க்கையை அழிக்க தொடங்கிடும்னு சொல்லுவாங்க. இப்போ பாரு, உன் வாழ்க்கை உன் கணவர் இப்படி உண்மையில்லாத போது இருக்கும்போது தான் இந்த மாதிரியான ஒரு கஷ்டத்திற்குள்ளே தள்ளப்பட்டுட்டு இப்போ அவங்க வாழ்க்கையே அழிஞ்சு போன மாதிரி இருக்குதுல்லன்னு சொன்னதும் ஷாலினி கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய வாழ்க்கையில் மாற்றம் வரும்னு நம்பிக்கையோட முழங்கால் படிட்டு தினந்தோறும் அவர் மேலே கைகளை வச்சு ஜெபம் பண்ணிக்கொண்டே இருந்தா. கர்த்தரே, நீங்கள் என்னுடைய கணவரை திரும்பியும் மீட்டெடுத்து கொடுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணி ஒரு வேலைக்கும் போனா. கடன்களை எல்லாவற்றையும் அடைச்சா. கொஞ்ச நாட்களுக்குள்ளதாக ஏசு அவருடைய எல்லா விதமான மனநிலை சரியில்லாதது எல்லாவற்றையும் மாற்றினாரு. அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சிச்சு, ஷாலினி இவ்வளோ பெரிய வேலை பார்த்து கடன் பாரங்களெல்லாம் அடைச்சா எனக்கும் சுகத்தை கர்த்தர்கிட்ட வாங்கி கொடுத்துருக்கான்னு சொல்லி. அதுக்கப்புறம் சாம் அழுது தன்னுடைய எல்லாவற்றையும் கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்தான். மனைவி கிட்ட மன்னிப்பு கேட்டான். இனிமே நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன், அது என் வாழ்க்கையை அழிக்க போகிற மாதிரி ஆச்சுது, ஆனால் கர்த்தர் என்னை காப்பாத்தினார்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒப்புரவாகினாங்க. அதுக்கப்புறமாவும் ஷாலினி சாம் ரெண்டு பேருக்கும் திரும்பியும் சந்தோஷமான வாழ்க்கை கர்த்தர் கொடுத்தாரு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், யாரும் நம்மளுடைய துணையை ஏமாற்றுறதுக்கு நாம் மனமும் வந்து வரக்கூடாது. எந்த காரியமாக இருந்தாலும் எல்லாவற்றையும் மனம் திறந்து பேசும்போது கண்டிப்பாக அந்த வாழ்க்கை அழியாமல் கர்த்தர் பார்த்து கொள்வார். பொய்யான ஒரு விஷயத்தை நம்ம மறைக்கும் போது அங்கே பிளவுகள் ஏற்படும். இப்படித்தான் நிறைய இடத்துல மனம் முறிவாகி ரெண்டு பேரும் பிரியிற நேர்மையில் அவங்க இருக்கிறாங்க. அதனால தான் கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்காரு, எல்லாவற்றிலும் நம்ம உண்மை உள்ளவங்களாக இருக்கணும்னு. இப்படி நம்ம வாழும்போது கண்டிப்பாக நம்மளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், நல்ல வாழ்க்கையும் வாழ வைப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.